சாலிஹா என்ற கிராமத்தில் செல்வி வேலன் வசித்து வந்தார்கள். செல்வி வேலனுக்கு சாப்பாடு சமைத்தார். சமைத்து முடித்ததும் வேலனுக்கு சாப்பாடு கொடுத்தார். வேலன் சாப்பிட்டு முடித்துவிட்டு கூடை பின்னிக் கொண்டிருந்தான். வேலனின் வியாபாரம் கூடை விற்பதுதான். கூடை பின்னி முடித்த பிறகு வியாபாரத்துக்கு கிளம்பினான். காலையில் வண்டியில் கூடை வியாபாரம் செய்தான். வியாபாரமும் நல்ல ஓடியது. சாயங்காலம் கடை போட்டு வியாபாரம் செய்தான். வேலனின் கூடை தரமான கூடையாக இருந்தது. அதனால் மக்கள் நிறைய பேர் வேலனின் கூடையை வாங்கினார்கள். வேலனின் கூடை வியாபாரத்தை பற்றி கிராம மக்கள் பேசிக் கொண்டார்கள்.
வேலனின் கூடை வியாபாரத்தை பத்தி கேள்விப்பட்டியா? நாம் கிராம மக்கள் எல்லாரும் வேலன் கிட்ட தான் கூடை வாங்குறாங்க. வேலனுக்கு நல்ல வியாபாரம் ஆகுது.
ஓ, அப்படியா அண்ணே? நானும் கூட வியாபாரம் பண்ணா நல்லா இருக்கும். வேலனை விட கம்மியான விலையில விக்கலாம். விற்றா மக்கள் என்கிட்ட தான் வாங்குவாங்க. வேலன் வீட்டுக்கு போய் வேலன் எப்படி கூட செய்கிறான்னு பார்க்கலாம்.
சோம்பு இப்படியெல்லாம் நினைத்துவிட்டு வேலனின் வீட்டிற்கு வந்தான். வேலன் கூடை செய்வதை பார்த்துக் கொண்டு நின்றான். சோம்பு கூடை செய்தான். ஒரு கடையும் ஆரம்பித்தான். வேலனை விட சோம்பு கம்மியான விலைக்கு கூடையை விற்றான். அதனால் எல்லாரும் சோம்பிவிடம் கூடை வாங்கினார்கள். மக்கள் சோம்பு விடும் கூடை வாங்கினார்கள். அதனால் வேலனுக்கு வியாபாரம் ஓடவில்லை. வேலன் வீட்டிற்கு வந்து சோகமாக யோசித்துக் கொண்டிருந்தான். மறுநாள் காலை இன்றும் வேலனுக்கு வியாபாரம் ஓடவில்லை. வீட்டிற்கு வந்த வேலன் யோசித்துக் கொண்டே இருந்தான். இனி இந்த வியாபாரம் ஓடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தான். புதிதாக ஒரு வியாபாரம் செய்ய முடிவு எடுத்தான். வேலன் செய்த கூடையும் வீணா போகக்கூடாது. அதனால் வேலன் இப்படி யோசித்தான். கூடையை வைத்து கூடை பிரியாணி என்ற ஒரு கடையை ஆரம்பித்தான். கூடை பிரியாணி விற்றான். கொஞ்சம் கொஞ்சம் வியாபாரம்தான் நடந்தது. போக போக வேலனுக்கு நிறை வியாபாரம் நடந்தது. மக்கள் எல்லாரும் கூடை பிரியாணி வாங்கினார்கள். இப்படி தினமும் வேலனுக்கு நல்லா வியாபாரம் ஓடியது. வேலன் பெரிய ஹோட்டல் ஒன்று வைத்தான். இப்போது வேலன் நல்ல நிலைமையில் இருக்கிறான். இந்த கதையில் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒரு தடவை தோல்வி வந்துவிட்டால் அப்படியே விட்டுவிடக்கூடாது. திரும்ப திரும்ப முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி கிடைக்கும்.